மார்ச் மாதம் 22ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களுக்கன்று ஆண்டவரே, எங்களுக்கன்று மாட்சி உம் பெயருக்கே உரித்தாக்கும். உம் பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு அதை உமக்கே உரியதாக்கும். திருப்பாடல் 115:1 வசனம். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்த அப்பா பிதாவே, மாட்சியையும் மகத்துவத்தையும் ஆராதனையும் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம் ஐயா. உம்முடைய பேரன்பிற்காகவும் உம்முடைய இரக்கத்திற்காகவும் உம்முடைய மன்னிப்புக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான தீங்கிற்கும் எல்லா விதமான ஆபத்திற்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைப்பதற்காக இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் எல்லா விதமான ஆபத்திற்கும் எல்லா விதமான போராட்டத்திற்கும் நீர் எங்களை பாதுகாத்தீர். சென்ற விடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களோடு கூட அனுப்பினீர். உம்முடைய பிரசன்னம் எங்களை நிறைவாய் வழிநடத்தியிருக்கிறது. நன்றி அப்பா, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை என்ற வார்த்தையின் பிரகாரம் உம்மை நோக்கி பார்க்கிற எங்கள் முகங்களை ஒவ்வொரு நாளும் நீர் பிரகாசிக்க பண்ணுவதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் உம்மை கூவி அழைக்கும் பொழுது அப்பா நீர் எங்களுக்கு பதிலளிக்கிறீர். நெருக்கடி நின்று எங்களை விடுவிக்கிறீர். எங்களை உம்முடைய தூதர்களை கொண்டு சூழ்ந்து நின்று பாதுகாக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. நீதிமான்கள் மன்றாடும் போது ஆண்டவர் செவிசாய்க்கின்றார், அவர்களை அனைத்து இடுக்கு நின்று விடுவிக்கின்றார். உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகிறார் என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா நொறுங்கி போன உடைந்து போன எங்கள் இருதயத்தை நீர் பாதுகாக்கிறீரே, எங்கள் காயங்களுக்கு கட்டு போடுகிறீரே. எங்களுக்கு ஆறுதலாகும் தேறுதலாகும் ஆற்றலாகும் பலமாகும் திடனாகும் வந்து எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல பாதுகாக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே எங்கள் அன்புக்கும் ஆராதனைக்கும் புகழ்ச்சிக்கும் துதிக்கும் பாத்திரர். இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளுக்கும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிற அந்த வேளையில அப்பா உம்முடைய திரு இருதயத்தை நாங்கள் துக்கப்படுத்தி வேதனைப்படுத்தி எங்கள் சிந்தனையினால, எங்களுடைய சொற்களினால, எங்களுடைய செயல்களினால, எங்கள் நடத்தையினால நாங்கள் கீழே தவறி விழுந்திருக்கிறோம் ஐயா. உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கிறோம். உம்முடைய தூய இருதயத்தை துக்கப்படுத்தியிருக்கிறோம். சகோதர அன்புக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கிறோம். மன்னிக்க முடியாமல் இருந்திருக்கிறோம். கசப்புணர்வுகளோடு, வெறுப்புணர்வுகளோடு, பழி புணர்ச்சிகளோடு, பொறாமை உணர்வுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே.
உம்மை போல எங்கள் அயலாரை நேசிக்க முடிவதில்லை. எங்கள் சகோதர சகோதரிகளை உம்மை போல விட்டு கொடுக்க முடிவதில்லை. நீர் பார்க்கிறது போல எங்களால் பார்க்க முடிவதில்லை. நீர் எப்படியாக ஆண்டவரே உமக்கு தீமை செய்தவரையும் உம்மை சிலுவையில் அறைந்தவரையும் தந்தையே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்கள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி நீர் அவர்களுக்காக பரிந்து பேசினது போல, அவர்களை மன்னித்தது போல நாங்களும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவளும் மன்னிக்க, அன்பு செய்ய, விட்டு கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஐயா. ஆனால் நாங்கள் மனித பலவீனத்தின் நிமித்தமாக எங்களுடைய அகங்காரத்திற்கும் ஆணவத்திற்கும் எங்கள் சுய இன்பங்களுக்கும் எங்களுடைய சுயநலன்களுக்கும் இடம் கொடுத்து உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் வாழ்ந்திருக்கிறோம். உம்முடைய அன்பை விட்டு வெகு தொலைவில் சென்றிருக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தை விட்டு வெகு தொலைவில் சென்றிருக்கிறோம். மீண்டும் ஒரு விசை நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம். உம்முடைய ஒரு துளி ரத்தத்திற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய வாழ்வு தரும் வார்த்தையின் வல்லமைக்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டையின் வல்லமைக்கு எங்களை தாழ்த்துகிறோம். எங்களோடு கூட இடைபடுவீராக. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிற தெய்வமாயிருக்கிறீர் ஐயா. இன்றைய நாளிலும் கூட அப்பா உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு பேசுகிறீர். நீர் கடவுளின் மகன் என்பதை பல்வேறு சான்றுகள் மூலம் யூதர்களுக்கு நீர் உணர்த்தினீர். ஆனால் அவர்களோ நீர் சொன்ன செய்த எதையும் நம்பாமல் உமக்கு எதிராக செயல்பட்டு கொண்டே வந்தார்கள். ஆமாண்டவரே, இன்றைய நற்செய்தியில் உம் மீது யூதர்கள் மூன்றாம் முறையாக கல்லெறிய முயற்சிக்கிறதை பார்க்கிறோம். காரணம், நீர் உம்மை கடவுளாக்கி கொண்டீர் என்பதால் தான். ஆண்டவரின் திருப்பெயரை இகழ்பவர் கொலை செய்யப்படுவார், சபையார் கல்லெறிவர் என்று லேவியர் புத்தகத்துல 24ஆம் அதிகார 16வது வசனத்துல சொல்லியிருக்கிறபடினால் யூதர்கள் அப்பா உம் மீது கல்லெறிய முயற்சி செய்தார்கள். அப்போது நீர் அவர்களிடம் நீங்கள் தெய்வங்கள் என்று திருப்பாடலில் இடம்பெறும் இறைவார்த்தையை மேற்கோள் காட்டி பேசுகிறதை பார்க்கிறோம். இந்த இறைவார்த்தையானது நேர்மையற்ற நடுவர்களை பற்றி சொல்லப்படுகின்ற இறைவார்த்தை. ஆமாண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அப்பா நாங்கள் அநேக நேரம் இறை வார்த்தையை நம்பாமல் உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழாமல் அப்பா இதோ இந்த யூதர்களைப் போல உம்மை கல்லெறிய துடித்த யூதர்களைப் போல எங்களுடைய சகோதர சகோதரிகளுடைய கண்களில் இருக்கிற துரும்பை எடுக்க நாங்கள் முயற்சி செய்கின்றோம். அவர்கள் செய்த சிறு தவறுகளையும் செய்கின்ற திருத்தவறுகளையும் நாங்கள் பெரிதாய் பார்த்து அவர்கள் மீது குற்றம் சுமத்த எங்களுடைய நாவு விரைகிறது. இந்த ஜெப வேளையில எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை வெறுமையாக்குகிறோம் ஆண்டவரே. எப்படியாக யூதர்கள் உம்மை கல்லெறிய நினைத்தார்களோ அதே போல நாங்களும் அநேக நேரம் எங்களுடைய சகோதர சகோதரிகளை எங்களுடைய வார்த்தையினாலும் எங்களுடைய நடத்தையினாலும் கல்லெறிந்து அவருடைய இருதயத்தை துக்கப்படுத்துகிறோம், வேதனைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களை எச்சரிக்கின்றீர், எங்களை நெறிப்படுத்துகின்றீர், எங்கள் வாழ்க்கையை சீர்படுத்தி கொள்ள நீர் அழைப்பு விடுக்கிறீர். இந்த ஜெப வேளையில அப்பா, நாங்களும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நேர்ந்த துன்பம், உமக்கு நேர்ந்த இகழ்ச்சி எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஏற்படலாம். நாங்கள் உம்மை விசுவசிக்கிறோம் என்பதற்காக நாங்களும் கூட அநேக பாடுகளையும் வேதனைகளையும் நீர் அனுபவித்தது போல அனுபவிக்கலாம். அப்பா, அநேகரை நாங்கள் அவர்களுடைய விசுவாசத்தின் காரணமாக நாங்களும் கூட பரிகசித்து பேசலாம். அவர்கள் உம்மீது வைத்திருக்கிற அன்பும் அவர்கள் உம்மீது வைத்திருக்கிற விசுவாசமும் ஆண்டவரே அவர்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வருகிறது என்பதை நாங்கள் உணராமல் அநேக நேரம் தவறான வார்த்தைகளினால் அடுத்தவர்களுடைய விசுவாசத்தை குறை கூறி, அடுத்தவருடைய நம்பிக்கையை குறை கூறி நாங்கள் இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த ஜெப வேளையில எங்களை தாழ்த்துகிறோம் ஐயா, எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. இறைவாக்கினர் எரேமியாவிற்கு எதிராக மக்கள் சூழ்ச்சி செய்த போது இதோ நீர் வலிமை வாய்ந்த வீரனை போல் நீர் அவரோடு இருந்தீர் என்பதை உணர்த்தி கொடுத்தீர். ஆமாண்டவரே, இந்த பதிலுரை பாடல தாவீது சவுல் தனக்கு எதிராக செயல்பட்ட பொழுது இதோ நீர் தன்னுடைய மன்றாட்டை கேட்டு தன்னை விடுவித்தீர் என்பதற்காக தாவீது ராஜா உம்மை புகழ்ந்து பாடுகிறார். ஆமாண்டவரே, உம்முடைய பணியை நாங்கள் செய்கின்ற பொழுது எங்களுக்கு ஆபத்துக்கள் வரலாம். ஆனாலும் நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். அநேக நேரம் உம்முடைய பணியை எங்களுடைய சகோதர சகோதரிகள் செய்வது நிமித்தமாக நாங்களும் கூட அவர்களை பரிகசிக்கலாம், அவர்களுக்கு துன்பங்களை வருத்தங்களை ஊடுருவி விடுவிக்கலாம். ஆனாலும் கூட அப்பா, இதோ இந்த நாள்ல உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசி நாங்கள் அப்படி செய்யக்கூடாது என்ற உண்மையை எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். அந்த உண்மையை உணர்ந்தவர்களாக உண்மையில் ஒவ்வொருவரிலும் உம்மை கண்டு, ஒவ்வொருவரிலும் உம்முடைய பிரசன்னத்தை கண்டு சகோதர சகோதரிகளை விட்டு கொடுத்து மன்னித்து அவர்கள் செய்கின்ற தவறுகளை பெருந்தன்மையாய் நாங்கள் எடுத்துக்கொள்ள தேவையான ஞானம் நிறைந்த இருதயத்தையும் விட்டு கொடுக்க வேண்டிய மனதையும் தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனோடும் மகளோடும் வலிமை வாய்ந்த வீரனை போல நீர் உடனிருப்பதற்காக நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக துன்பங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு, குற்ற உணர்வுகள் எங்களுக்குள்ள ஒவ்வொரு நாளும் எங்களை ஆழ் கீழே விழத்தாட்ட வைக்கிறது. ஆனாலும் கூட உம்மிலே எங்களுக்கு விடுதலை, உம்மிலே எங்களுக்கு வாழ்வு, உம்மிலே எங்களுக்கு மன்னிப்பு உண்டு என்பதை உணர்ந்தவர்களாக நாங்கள் உம்மை நோக்கி வர, உம்மை இறுக பற்றி பிடித்து கொள்ள, என்னுடைய விசுவாச வாழ்க்கையில நிலைத்து நிற்க எங்களை பலப்படுத்த வேண்டுமாய், திடப்படுத்த வேண்டுமாய் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. யாரை குறித்தும் குறை கூறாமல், அடுத்தவர்களை குறித்து குறை கூறாமல், அடுத்தவர்களுடைய குடும்பத்தை குறித்து, அவருடைய குடும்ப முன்னேற்றத்தை குறித்து குறை கூறாமல் அப்பா, எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லாரிலும் உம்முடைய பிரசன்னத்தை காணக்கூடிய ஒரு விசேஷித்த வல்லமையினால் நீர் எங்களை நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அநேக நேரம் வாழ்க்கையின் போராட்டங்கள், வாழ்க்கையின் நெருக்கடிகள் எங்களை கீழே விழத்தாட்ட வைக்கிறது, எங்கள் விசுவாசத்தை குறைக்க வைக்கிறது. எங்கள் வாழ்க்கையின் போராட்டங்கள் ஆண்டவரே எங்களுடைய இருதயத்திலிருந்து மன சமைதியையும் சமாதானத்தையும் குலைக்கும் கருவியாக இருக்கிறது.
ஜெப வேளையில எங்களை முழுவதுமாய் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய உடல், உள்ள ஆன்மா, எங்களுக்கு உண்டான யாவற்றையும் ரத்தத்தின் வல்லமைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்தீரே, எங்களை பராமரித்தீரே, எங்களை தூக்கி சுமந்தீரே. இனி வரும் நாட்களிலும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தப் போவதற்காக நன்றி. இனி வரும் நாட்களிலும் இனி வரும் இந்த இரவு வேளையிலும் உம்முடைய பிரசன்னம் எங்களை தாங்குவதாக, உம்முடைய தெய்வீக அன்பு எங்களை நிரப்புவதாக. நீரே எல்லா துதிக்கும் கனத்திற்கும் உரியவர் என்பதை உணர்ந்து உம்முடைய சன்னிதானத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய இரக்கம் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக தொடுவதாக. குடும்பத்தில் இருக்கிற சமாதானமற்ற நிலைகள், குடும்பத்தில் இருக்கிற குழப்பங்கள், அப்பா நாங்கள் வேலை செய்கின்ற இடத்துல நாங்கள் அனுமதிக்கின்ற, நாங்கள் அனுபவிக்கின்ற எல்லா விதமான போராட்டங்களையும் உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. அப்படியாக எங்களிடம் அநேக ஜெப உதவி கேட்டிருக்கிறார்கள். ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்களை பார்க்கிறோம் ஐயா. திருச்சபை வழிநடத்துகின்ற திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், அருட்கன்னியர்கள் யாவரையும் இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பிறந்த குழந்தை முதல் இந்த நிமிடம் வரைக்கும் உமக்காக ஓடி ஊழியம் செய்து கொண்டிருக்கிற எல்லா நற்செய்தி பணியாளர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு குடும்ப தலைவனையும் தலைவியையும் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த தவ காலத்தின் நாட்கள்ல இன்னுமாய் நாங்கள் உம்மை அதிகமாய் நேசிக்கவும், இந்த திருவருகையின் காலத்தில அனைவரையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், தெய்வீக ஆறுதல் தரும் பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்புவதாக. எல்லா தடைகளையும் கட்டுகளையும் நீர் நிர்மூலமாக்குவீராக. இந்த இரவு வேளையில இந்த ஜெபத்துல இணைந்து நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அறிக்கையிட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தெய்வீக பிரசன்னம் உடனிருந்து பாதுகாப்பதாக. எல்லா விதமான தீங்கிற்கும் ஆபத்திற்கும் விலக்கி உம்முடைய பிள்ளைகளையும் இரத்த கோட்டைக்குள்ள மூடி வைத்துக் கொள்வீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா உம்முடைய மடியில நிம்மதியான உறவை பெற்று அப்பா தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதியும், எங்களை வழிநடத்தும், எங்களை பலப்படுத்தும். ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு துதிகான மகிமை ஆராதனைகளையும், ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும் இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.